திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை ஜோதி முருகானந்த சுவாமிகள் ஜீவசமாதி வடலூர் வந்தடைந்தோம். இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் எங்கோவே துன்றுமள வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். ஜோதி முருகானந்த சுவாமிகள் ஜீவசமாதி இங்கே தான் வந்து தங்கிறது. கடந்த ஒரு ரெண்டு மாதமாக இந்த ஆசிரமம் அறிமுகம் ஆனது. அதை அன்பருடைய பார்வைக்காக சமர்ப்பிக்கின்றேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஓம் ஜோதி முருகானந்த சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஜோதி முருகானந்த சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஜோதி முருகானந்த சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நன்றி. திருச்சிற்றம்பலம்.